ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி எல்லாமே ரொம்ப விசேஷமான நாள். ஒரு ஒரு செவ்வாய் வெள்ளியும் நம்ம பூஜை பண்ணிட்டு வரும்போது வீட்டில் வந்து நல்ல ஒரு சுபிக்ஷம் இருக்கும். நீங்கள் எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஏற்றுற அந்த கப் சாம்பிராணி டீட்டெயில்ஸ் கொடுங்க அப்படின்ட்டு. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஆடி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு கிஃப்ட்டு வந்தது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். யார் அனுப்பிச்சா, இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து சதுரகிரி சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 100 பீசஸ் இருக்கும். இந்த கப் சாம்பிராணியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுஞ்சாணி இருக்குது, கறி, அதுக்கப்புறமா சதுரகிரி மலையிலேருந்து சாம்பிராணி எடுத்துகிட்டு வந்து இதோட மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து நமக்கு சாம்பிராணி போட்டிருக்கிற அந்த குட்டி பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஏற்றும் போது வீட்டில் வந்து நல்ல ஒரு சுபிக்ஷம் இருக்கும். நான் யூஸ் பண்ணுற ஸ்லோகம் பிளேயர் பற்றின டீட்டெயில்ஸும் கேட்டிருந்தீங்க. மினி ஸ்லோகம் பிளேயர் வந்து இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா, இதில் வந்து 1056 ஸ்லோகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எந்த நாட்களில் எந்த ஸ்லோகம் படிக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. செவ்வாய் வெள்ளி அப்படின்ட்டு இதில் வந்து அழகாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திங்கக்கிழமை, புதன்கிழமை என்னென்ன ஸ்லோகம் படிக்கணும். அது வெள்ளிக்கிழமை அப்படின்னா நம்ம லலிதா சஹஸ்ரநாமம், கனகதாரா ஸ்தோத்திரம் எல்லாமே படிப்போம். இதில் பார்த்திங்கன்னா பிளேயரில் ரீசார்ஜபிள் பேட்ரி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, தேவைக்கேற்ப நம்ம ரீசார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது இந்த பிளேயரில் வந்து நமக்கு எஃப்எம் ரேடியோ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ப்ளூடூத் இருக்குது. பென்ட்ரைவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை நீங்கள் ரீசார்ஜ் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இயர்ஃபோனும் இதோட கொடுத்துருக்காங்க.
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं।
எப்படி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சைடில் வால்யூம் பட்டன் இருக்குது, ஆன் அண்ட் ஆஃப் வந்து பட்டன் இருக்குது. அதே லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆஃப் ஆகிடும், பாஸ் பண்ணிக்கலாம். இதோட பேக்கேஜும் வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது. இப்போ யாராவது வயசானவங்க இருக்காங்க, 60ஆம் கல்யாணம், 70 கல்யாணம், அவங்களுக்குலாம் கிஃப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஸோ நான் அன்றைக்கி பூஜைக்கு வந்து நானும் ரெடி ஆகிட்டு சுவாமிக்கிட்டேயும் வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அன்றைக்கி பூஜை வந்து லக்ஷ்மி அஷ்டோத்திரம் பண்ணி தான் வந்து பண்ணேன். பூஜா விதானம் புக் வந்து நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கும். அதை வாங்கி நீங்கள் 108 அஷ்டோத்திரம் சொல்லி பூ போடலாம். சாம்பிராணியோட ஒரு குட்டி பாக்ஸ் இருந்தது இல்லையா, அதில் வந்து அந்த ஹெர்பல் பவுடர் அது போட்டு நம்ம ஏற்றும் போது இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே வாசல்லேருந்து நமக்கு காமிக்கும் போது நல்ல வீடு சுபிக்ஷமாக இருக்கும், திருஷ்டியும் நமக்கு போகும். இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்படியே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன். Om sakthi என்டர்பிரைசஸ் இவங்க பேர், அவங்க ஃபோன் நம்பரும் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன்.